Hello friends, welcome to anikdiya kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்மஸோட ஸ்பெஷல் கேக் தான் வந்து Yule log அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேக்கை உடன் பிளாக்ஸ் மாதிரி இருக்கும். இந்த கேக் தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது பண்ணுறதுக்குமே. நான் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் 3 முட்டை எடுத்துக்கிறேன். அதோட எக் யோக்கு தனியாகவும் ஒயிட்டு தனியாகவும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம யோக்கு தனியாக நம்ம பிரித்து எடுத்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த எல்லோ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சுகர் வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இந்த எக் யோக்கில் வந்து நான் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் சுகரை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்கட்டும்னு தான் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து ஆயில் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். நான் 2 table spoon sunflower oil add பண்ணிக்கிறேன். அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். வெனிலா எசன்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணுங்கிறதுலாம் கிடையாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்போ வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளவர் வந்து ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். கொக்கோ பவுடர் வந்து 2 tablespoon, Himalayan salt pinch of salt add பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக வந்துட்டு ஒயிட்டு எக்கோட ஒயிட்டை வந்து நம்ம மெரிங் மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் சுகர் ஆட் பண்ணணும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சுகரை வந்து இதில் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூனாக ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் சுகர் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்குன்னு கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ஸ்டிஃபான பீக்கில் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். மெருங்கி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதிரி எடுத்தால் கீழே விழுகாத அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இந்த எக் ஒயிட்டை வந்து நம்ம இந்த கேக் மிக்சரோட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணுவோம். 3 பேட்சாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து அப்படியே விஸ்க் வச்சுலாம் பண்ணக்கூடாது. ஒரு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட் மாதிரி நம்ம வந்து நடுவில் வந்து இப்படி கட்டு போட்டு இப்படி ஓரத்துலேருந்து எடுத்து இப்படி ஃபோல்டு பண்ணுற மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடு நான் நிறையா கேக் recipe யில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்லோவாக தான் பண்ணணும். இது கொஞ்சம் டைம் டேக்கிங்காக தான் ஆகும். ஏன்னா அந்த அந்த மெரிங்கியூவில் இருக்க அந்த எக் ஒயிட்டில் இருக்க அந்த ஏர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அது வந்து நமக்கு போயிடக்கூடாது. அது போகாமல் இருக்கணும்னா நம்ம ஸ்லோவாக தான் இது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 2-3 பேட்சில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் வந்து நம்ம இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் மிக்ஸ் ஆயிரும்.
பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம விஸ்க்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, இதே மாதிரி ஸ்லோவாக பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம பேக்கிங் ட்ரேல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம ஊற்றும் போது, இந்த பேக்கிங் ட்ரேல ஊற்றும் போது இந்த ரிப்பன் ஃபார்ம் வரணும். இதுதான் வந்து கரெக்டான ஒரு பதம். இது மாதிரி வந்து போட்டு நான் பெரிய ட்ரேயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து இதை நான் பேக் பண்ணிக்கிறேன். 180 டிகிரியில் வந்து நான் 15 மினிட்ஸ் நான் ஓவனில் பேக் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கேக் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக்கு பயங்கர சூப்பராக இருக்கும், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பட்டர் பேப்பர் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நான் ரோல் பண்ண போகிறேன். ஸோ வந்து இதில் வந்து நான் சுகர் பவுட்ரு வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஒட்டாது, அதுக்காக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அந்த கேக்கை வந்து அப்படியே எடுத்து நம்ம இதில் போட்டுடணும். உள்டாவில் திருப்பி போட்டு பட்டர் பேப்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே ஒரு லேயர் சுகரை வந்து லேசாக நான் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ரோல் பண்ண போகிறேன். அந்த பேப்பரோடு உள்ளே சேர்ந்து மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். இது வந்து சூடாக இருக்கும் போதே நம்ம ரோல் பண்ணால் தான் வந்து அந்த ரோல் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகும். இல்லை ஆறி போனதுக்கப்புறம் நம்ம பண்ணோம்னா நமக்கு ரோல் பண்ண முடியாது. இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் வந்து க்ரீம் எடுத்திருக்கேன். இது நான் ஆல் பர்பஸ் க்ரீம் தான் எடுத்திருக்கேன். விப்பிங் க்ரீம்லாம் இல்லை, நார்மல் க்ரீம் தான் எடுத்திருக்கேன். 200 ml டப்பா எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு முக்கால்வாசி போட்டிருக்கேன். அதில் இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். கொக்கோ பவுட்ரு ஒரு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பவுலை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு நம்ம ஜில்லுன்னு வைக்கணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக வரும். வெனிலா எசன்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பீட் பண்ணோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு விப்பிங் க்ரீம் பாருங்கள் நல்லா ரெடி ஆயாச்சு. இப்போ எடுத்து இப்படி நம்ம உல்டாவில் பண்ணோம்னா அது கீழே விழுகக்கூடாது, அந்த பிக்கு ஸ்டீப் பிக் வரணும். இப்போ வந்துட்டு சாக்லேட் கனாஸ் பண்ண போகிறேன். இப்போ அந்த அதே க்ரீம் வந்து எனக்கு கொஞ்சம் மீறி இருந்துச்சு, அதையவே நான் வந்து கொஞ்சமாக இருந்துச்சு, ஒரு 2 டேபிள் ஸ்பூனு அதில் அதை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த டப்பாலேயே வந்து கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து இப்போ நான் ஹீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது அப்படியே மில்க் மாதிரி ஆயிரும். டார்க் சாக்லேட் வந்து ஒரு 100 கிராம் இது மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து அந்த சூடான அந்த க்ரீமை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு சாக்லேட் கனாஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், இதை மாதிரி நல்லா ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த சாக்லேட் எல்லாமே மெல்ட் ஆகி சூப்பரான கனாஸ் ரெடி ஆயிரும். அது மெல்ட் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு 5 to 10 minutes நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா திக்காக நமக்கு தேவையான மாதிரி ஒரு பதத்தில் வந்துடும்.
பாருங்கள், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வரேன். அதுக்குள்ளே நம்ம கேக் ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை வந்து ஸ்லோவாக தான் ஓப்பன் பண்ணணும், ஏன்னா அந்த கேக் வந்து கட் ஆகிடக்கூடாது. ஸ்லோவாக ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம க்ரீம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லேயர் ஆஃப் க்ரீம் ஃபுல் கேக்லேயுமே வந்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ரோல் பண்ணணும். மழை பிரேக் ஆகிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஸ்லோவாக ஒரு அமுத்தின மாதிரியே நம்ம வச்சு நம்ம ரோல் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி roll cake நான் போட்டிருக்கேன். Vanilla cake, vanilla rose milk cream வச்சு பண்ணியிருக்கேன். அது செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து அதே பட்டர் பேப்பர் மறுபடியும் நம்ம ரோல் பண்ணி இன்னொரு 10 to 15 minutes நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாக்லேட் கனாஸ் வந்து நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கேக் நான் ரோல் பண்ண கேக் எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து அந்த உட்டனில் வந்து சைடில் ஒரு பீசஸ் மாதிரி வர்றதுக்காக வந்து நான் வந்து கொஞ்சமாக ஒரு சைடாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது கேக்கு. இப்போ இது கட் பண்ணதை நம்ம எடுத்து இந்த சைடில் வந்து அட்டாச் பண்ண மாதிரி வச்சிடலாம். அப்புறம் சாக்லேட் கனாஸ் நம்ம மேலே போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்டிக் ஆகிக்கும். இது மாதிரி வச்சுட்டு இப்போ மேலே வந்துட்டு நான் சாக்லேட் கனாஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து லேசாக எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு வந்து எல்லா பக்கமும் நம்ம படுற மாதிரி நம்ம ஸ்லோவாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த உட்டன் எஃபெக்ட் கொண்டு வரதுக்காக நான் ஃபோர்க்கு யூஸ் பண்ணி ஒரு லைன் மாதிரி போடுறேன். எல்லா பக்கமும் ஒரு லைன் மாதிரி போட்டோம்னா அழகாக ஒரு லைன் ஃபார்ம் ஆயிரும். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக செஞ்சுருக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹாலிடே பசங்களுக்கெல்லாம் இப்போ ஹாலிடேவாக இருக்குது, கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு. ஸோ ஹாலிடே ட்ரீட்டாகவும் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. அதனால் அப்படி பண்ணியாச்சு. சூப்பராக வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என் பையனோட ப்ராஜெக்ட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் எடுத்து கேக்கு பக்கத்தில் டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணிட்டேன். மேலே ஸ்னோ எஃபெக்ட் போடுறதுக்காக சுகர் பவுடரை வந்து லேசாக வந்து நம்ம டஸ்ட் பண்ணிக்கலாம்.
கிறிஸ்மஸ்னாலே வந்து அந்த ஸ்னோ வின்டர் எஃபெக்ட் தானே, அதனால் வந்துட்டு இது ஒரு வின்டர் எஃபெக்ட்காக வந்து மேலே ஸ்னோவை டஸ்ட் பண்ணியாச்சு. எல்லா பக்கமும் படுற மாதிரி டஸ்ட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். நம்மளோட சூப்பரான christmas cake ready ஆயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம கிறிஸ்மஸ்க்கு ப்ளம் கேக்லாம் 2 தடவை போட்டிருக்கோம், போய் பாருங்கள் நம்ம சேனலில். இது வந்து அதே மாதிரி ரிப்பீட்டடாக இருக்கக்கூடாது, புதுசாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு Yule log அப்படிங்கிற மாதிரி ஒரு உட்டன் பிளாக்ஸோட கேக்கை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாலிடேவை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வின்டர் சீசனை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது recipe வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணலாம். இப்போ கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நான் கட் பண்ணாலே அது பீற மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் ஸ்லோவாக கட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது கேக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு. Okay friends, thank you so much for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.